ஆரல்வாய்மொழி பேரூராட்சி தலைவர் முத்து குமாரிடம் இருந்து உயிர் பாதுகாப்பு கேட்டு காமராஜ் நகர் பொதுமக்கள் இன்று நாகர்கோவிலில் உள்ள காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி காமராஜ் நகர் பகுதியில் உள்ள பொதுமக்கள் நாகராஜன் தலைமையில் இன்று நாகர்கோவிலில் உள்ள காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் ஒரு மனு அளித்தனர். அந்த மனுவில் அவர்கள் கூறியதாவது: காமராஜ் நகர், அற்புதம் நகர், பாரத் சிட்டி, வசந்தம் நகர், தமிழ்நகர் போன்ற பகுதிகளுக்கான பிரதான சாலை மக்கள் நிதி மற்றும் அரசு நிதி சேர்த்து அமைக்கப்பட்டது. இதே சாலையில் அரசு ஒப்பந்தப்படி 5 மீட்டர் அகலமுள்ள பாலம் அமைக்கப்பட்டு ஜூன் 30, 2025 அன்று சாலை சரல் போடப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு ஏற்றவாறு தயார் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் கடந்த 10 நவம்பர் அன்று ஆரல்வாய்மொழி பேரூராட்சிக்குட்பட்ட பொக்லைன் வாகனத்தை கொண்டு வந்து அந்த சாலையின் இருபுறங்களையும் தோண்டி சாலையின் அகலத்தை குறைத்ததாக கூறப்படுகிறது. இதனை கேள்வி கேட்ட ஊர் மக்களுக்கு பேரூராட்சி தலைவர் முத்துக்குமார் மற்றும் அவருடன் வந்த 11 பேர் அவதூறு வார்த்தைகளால் திட்டி கொலை மிரட்டல் விடுத்ததாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் முத்துக்குமார் மீது மணல் கடத்தல் மற்றும் காவலரை தாக்கிய வழக்குகள் முன்பே உள்ளதாகவும் அவர் ரவுடி பட்டியலில் இருந்ததாகவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் எப்போது வேண்டுமானாலும் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் அபாயம் இருப்பதாக கூறிய பொதுமக்கள் ஆரல்வாய்மொழி பேரூராட்சி தலைவர் முத்துக்குமார் மற்றும் அவருடன் வந்த குழுவினருக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த மனுவை காவல் அதிகாரிகள் பெற்றுக்கொண்டு விசாரணை
இடங்களில் ஒரு 150 250 குடும்பங்களுக்கு மிகாமல் வாழ்ந்து வருகிறோம். அது நாகர்கோவில் திருநெல்வேலி மெயின் ரோட்டிலிருந்து இடது பக்கமாக பிரிந்து செல்லும் மலைப்பாதையை நோக்கி செல்லும் பாதை. ஒரு 20 வருடங்களுக்கு முன்னால் இருந்து இப்பொழுதுதான் படிப்படியாக 5 வருடங்கள் 10 வருடங்கள் முன்னாக ஒரு பாலம், ரோடு எல்லாம் இருந்து வருகிறது. பள்ளி செல்லும் வாகனங்கள் மற்றும் காற்றாடி ஆபீஸ் செல்லும் வாகனங்கள் எல்லாம் செல்லும் வழியாகும். இப்பொழுது ஆரல்வாய்மொழி பஞ்சாயத்து சார்பாக அந்த ரோடு விரிவாக்கம் செய்வதற்காக கிட்டத்தட்ட ஒரு 7 மீட்டர் அளவில் கடந்த 25 நாட்களாக ஜல்லி பரப்பப்பட்டு நாங்கள் பயன்படுத்தி வருகிறோம். திடீரென்று அந்த பகுதியில் 2 வாகனங்கள் சென்று வருவதற்கு வாய்ப்பாக உண்டு. ஏன்னா எங்களுடைய பகுதியில் வந்து 2 பக்கமும் ஓடை இருப்பதால் சாலை விரிவாக்கம் வந்து அத்தியாவசியமான தேவையான ஒன்றாகும். மற்றபடி இப்பொழுது கடந்த ஒரு வாரத்துக்கு 2 நாட்களுக்கு முன்னால் ஆரல்வாய்மொழி பேரூராட்சி தலைவர் திரு முத்துக்குமார் வந்து திடீரென்று இருபுறமும் ஜல்லியை கோரி பாதையை மிக குறுகலாக வாகனங்கள் செல்லாத முடிய அளவுக்கு சென்று கொண்டிருக்கும் போது பொதுமக்களாகிய நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அவரிடம் முறையிட்டு அந்த வாகனத்தை எல்லாம் வேலை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள் என்று செய்யும்போது அது 3 மீட்டர் அளவுக்கு தான் போடுவோம் என்று அவர் பேசி வாக்குவாதம் செய்து எங்களை மிரட்டினார். அதில் வந்து போட்டோ ஆதாரங்களும் உள்ளது, அந்த படங்கள் எல்லாம் அதில் உள்ளது. மற்றபடி இன்று நேற்று பெய்த மழையில் அந்த தோண்டிய பகுதியில் தண்ணீர் தேங்கியதால் சாலை தெரியாத காரணத்தினால் ஒரு பள்ளி வாகனம் செய்து சிக்கி ஒரு விபத்து ஏற்பட வாய்ப்பு இருந்தது. நல்ல வேளை தப்பிவிட்டது. அதனால் இதை மேற்கொண்டு மாவட்ட ஆட்சித்தலைவரும் எஸ்பி ஐயாவும் தலையிட்டு எங்களுக்கு பாதுகாப்பும் இந்த ரோடு சீரமைப்பும் எங்களுக்கு செய்தபடி கேட்டுக்கொள்கிறேன். மற்றபடி அவருக்கும் தனிப்பட்ட முறையில் உள்ள ஒரு டிடிசி அப்ரூவல் கூடிய பிளாட்டு போடக்கூடிய ஒரு உரிமையாளருக்கும் உள்ள மோதலினால் மட்டும் இது நடந்தது என்பதை நாங்கள் உறுதியாக ஊர் மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். பாதிக்கப்படுவது நாங்கள் மட்டும்தான் இதில். அதை அவங்க தனியாக பேசி தயவுசெய்து நல்லபடியாக முடித்துக் கொள்ளட்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல, உங்க கூட வாக்குவாதம் செய்ததுனால காவல்துறை எதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேக்குறீங்க?
ஆமா, காவல்துறையில் நாங்கள் புகார் அளித்துள்ளோம். முத்துக்குமார் தலைவர் என்பது அவர் எங்களை பொறுத்தளவில் அமைதி பேச்சுவார்த்தை வராமல் மிரட்டல் துணியில் பேசியதனால் காவல்துறையில் எங்கள் பாதுகாப்பு குறித்து புகார் அளித்துள்ளோம். ஏன்னா நாங்கள் வந்து தனியாக தனித்தனியாக வீடுகளுடன் குழந்தையுடன் வசித்து வருவதால் அந்த பாதுகாப்பு வந்து கண்டிப்பாக எங்களை இந்திய அதில் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளோம். மேற்படி நடவடிக்கையாக காவல்துறை உயர் அதிகாரியிடம் புகார் கொடுக்க வந்திருக்கிறோம்.
பேர்?
நாகராஜன், காமராஜ் நகர் ஊர் தலைவர்.